கும்பகோணத்தில் உதவும் கரங்கள் சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் இரத்த தானம் செய்வதால் பல நன்மைகள் உள்ளன என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஒருவருக்கு இரத்தம் தேவைப்படுவதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன. இது ஒரு நோயாக இருக்கலாம் அல்லது விபத்தாகவும் இருக்கலாம். இருப்பினும் இது முக்கியமானது. நாம் தானம் செய்யும் இரத்தம் தேவையுடைய ஒருவருக்கு உதவுகிறது. இது அவர்களின் உடல்நிலையை மேம்படுத்துகிறது மற்றும் அவர்களின் சிக்கலான சூழ்நிலையை சமாளிக்க உதவுகிறது. இந்நிலையில் அனைத்து மாணவ மாணவிகள் இரத்த தானம் செய்ய வேண்டும் என்று விழிப்புணர்வு வெளிப்படுத்தும் வகையில் அரசு கலை கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் உதவும் கரங்கள் என்ற குழு அமைத்து ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் இரத்த தானம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று உதவு கரங்கள் சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் உதவும் கரங்கள் குழு பொறுப்பாளர் கார்த்தி, தனுஷ், குமார், நந்தகுமார், மணியரசன், கவியரசன், ராகவேந்திரன் ஆகியோர் முன்னிலையில் பத்தொன்பது நபர்கள் இரத்த தானம் செய்தனர். இதுவரை இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் அரசு மருத்துவமனைக்கு இரத்த தானம் செய்து உள்ளதாக தெரிவித்தனர்.